மேற்கு கரையின் பாலஸ்தீன் கமாண்டர் அபு சுஜா பலி. சுற்றி வளைத்த இஸ்ரேல் படைகளை எதிர்த்து ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் போரிட்டவர். பாலஸ்தீன நிலமான மேற்கு கரையின் பிரபல கமாண்டராக உருவெடுத்த அபு சுஜா இஸ்ரேலின் மிகப்பெரும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளில் கொல்லப்பட்டுள்ளார். இது மேற்கு கரையில் புதிய போர் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கு கரையில் தொடர்ந்து பலகட்ட தாக்குதல்களை முன்னின்று நடத்தியவர் அபு சுஜா. அல் குத்ஸ் படைப்பிரிவின் துல்கரம் படைத்தலைவராக இருந்தவர். இவரை பற்றி தகவல்களை திரட்டிய இஸ்ரேல் அவரை கொல்வதற்கு நான்கு முறை துல்கரம் நகரம் மீது படையெடுத்தது. ஒவ்வொரு முறையும் இஸ்ரேல் படைகளால் அவரை கொல்ல முடியவில்லை. கடைசியாக அவர் தங்கியிருந்த பகுதியை குறிவைத்து தொடர்ந்து மூன்று நாட்களாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் நடைபெற்ற சண்டையில் பத்துக்கும் மேற்பட்ட போராளிகள் கொல்லப்பட்ட நிலையில் கமாண்டர் அபு சுஜாவும் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் சில மணி நேரங்களில் அவர் மக்கள் முன்பு தோன்றினார். இதனால் மேற்கு கரை முழுவதும் பிரபலமடைந்தார். இந்த நிலையில் ஐந்தாவது முறையாக அவர் தங்கியிருந்த கட்டிடத்தை குறிவைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய படையினர் பல்வேறு இராணுவ வாகனங்கள், ஆளில்லா விமானங்கள், அமெரிக்காவின் போர் விமானங்கள் மூலம் கடந்த புதன்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு தாக்குதலை தொடங்கினர். ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்த்து அபு சுஜா கடும் பதிலடி கொடுத்தார். இந்த நிலையில் ஆக்கிரமிப்பு படைகளின் ராக்கெட் தாக்குதலில் புதன்கிழமை நள்ளிரவு கமாண்டர் அபு சுஜா மற்றும் அவரது தோழர்கள் நான்கு பேர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அவரது இறுதி ஊர்வலத்தில் பெரும் திரளான பாலஸ்தீனியர்கள் கலந்து கொண்டு உயிர் தியாகிகளுக்கு இறப்பில்லை என முழக்கங்களை எழுப்பினர். முன்னதாக அபு சுஜா வெளியிட்ட அறிக்கையில், தன்னை கொல்ல இஸ்ரேல் நான்கு முறை முயன்று தோற்றுவிட்டது. நான் ஒருவன் கொல்லப்படுவதால் எதுவும் ஆகிவிடாது. தலைமுறை தலைமுறையாக இந்த போர் தொடரும். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு அபு சுஜா பிறப்பார்கள் என கூறியிருந்தார்.